வணக்கம்.
வணக்கம்.
நான் ஜனரஜ சௌக்கிய சேவை சங்கத்தினுடைய வடமாகாண செயலாளர் முகுந்தன், பிரதேச வைத்தியசாலை வரணியிலே கடமையாற்றுகின்றேன். நான் இப்பொழுது என்ன கதைக்க வருகின்றேன் சொன்னால், இந்த வடமாகாணத்திலே கனிஷ்ட ஊழியர்கள் மிகவும் பற்றாக்குறையாக காணப்படுகின்றது. 2018ஆம் ஆண்டு எமது ஜனரஜ சௌக்கிய சேவை சங்கத்தின் தாய் சங்கத்தின் ஊடாக கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் சுகாதார அமைச்சர் அவர்களுக்கும் ஆளுநர் அவர்களுக்கும் கடிதம் மூலம் நாங்கள் அனுப்பியுள்ளோம், இந்த தொண்டர்களுக்கு நியமனம் வழங்கச் சொல்லி. 2019ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் அந்த நியமனம் வழங்கப்பட்டது. 389 பேருக்கு அந்த நியமனம் வழங்கப்பட்டது. மறுநாள் அந்த நியமனம் அரசியல்வாதிகளின் சில தலையீட்டால் அந்த 389 பேருடைய நியமனம்
குட் ஆஃப்டர்நூன். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. பார்லிமெண்ட் சிட்டிங்ஸ் நடந்து கொண்டிருக்கு. நான் வெளியே வந்தேன். You can see, எனக்கு லாட் ஆஃப் எக்கச்சக்கமான கம்ப்ளைண்ட்ஸ் பார்லிமெண்ட் அட்ரஸுக்கு அனுப்பியிருக்கீங்க. அதை நீங்கள் பார்லிமெண்ட் அட்ரஸுக்கும் அனுப்பலாம். உங்களோட கம்ப்ளைண்ட்ஸை வந்து இன் ரைட்டிங்கில் எழுதி doctor Ramanathan Archuna, member of parliament என்று போட்டுட்டு, ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரம் என்று போட்டுட்டு, நீங்கள் உங்களோட கம்ப்ளைண்ட்ஸ் அவ்வளோத்தையும் இந்த அட்ரஸுக்கு, பார்லிமெண்ட் அட்ரஸுக்கு அனுப்புங்க. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்றம், ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர. அப்படி போட்டிங்கன்னாலே உங்களோட கம்ப்ளைண்ட்ஸ் வரும். எழுதியக்குள்ள ஒரு லெட்டர் ஒன்று கட்டாயம் நீங்கள் எழுதி அனுப்பணும். எங்களோட கம்ப்ளைண்ட்ஸ் ஃபுல்லாக எழுதி கீழே சைன் பண்ணி 50 ரூபா முத்திரை ஒட்டி, அதுக்கு மேலே சைன் பண்ணி, முத்திரைக்கு மேலே சைன் பண்ணி, ஒரு ஜேபி சைன் பண்ணி அந்த கடிதம் இருக்கணும். எனக்கு அனுப்புங்கோ. இது வரைக்கும் இவ்வளவு வந்திருக்குது, இவ்வளவு இது வந்திருக்குது. நான் ஒன்றொண்டா பார்க்குறேன். இந்த 5 வருஷம் நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அவ்வளோ செய்கிறேன். Thank you.
நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அவர்கள் தங்களுக்கு நியமனம் தரக்கோரி நீதிமன்றம் நாடியும் இருக்கின்றார்கள். தற்பொழுது கடந்த நாடாளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரால் யாழ் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்திக் கொண்டிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஐயா அவர்களால் அந்த 175 பேருக்கு நியமனம் வழங்க சொல்லி கூறியிருந்தார். அது உண்மையாக அவர்களுக்கு வழங்கத்தான் வேண்டும், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதேபோல் 389 பேருக்கு நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கும் அந்த நியமனம் வழங்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கும் கௌரவ சுகாதார அமைச்சர் அவர்களுக்கும் கௌரவ கடத்தொழில் அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் வடமாகாண ஆளுநர் அவர்களுக்கும் வடமாகாணத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த விஷயத்திலே கவனம் செலுத்துமாறு அன்பாக வேண்டி நிற்கின்றோம். ஏனெனில் 2018ஆம் ஆண்டிலே இருந்து எமது வடமாகாணத்திலே சித்தூழியர்கள் பற்றாக்குறை காணப்படுகின்றது. எல்லா வைத்தியசாலையும் புதிய யூனிட்டுகளை அங்கு நிறுவியிருக்கின்றார்கள். ஆனால் ஆளணி இல்லாமல் இருக்கின்றது. இருக்கின்ற ஆளணிகளும் ஓய்விலே செல்வதாக மிகவும் கஷ்ட நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களே, இந்த இவற்றை கருத்தில் கொண்டு இந்த வடமாகாணத்திலே வழங்கப்பட்ட நியமனத்தை வழங்கி மற்ற தொண்டராயிருக்கும் அவர்களுக்கு நியமனத்தை வழங்கி எமது சுகாதாரத்துறையை மேம்படுத்துமாறு அன்பாக வேண்டி நிற்கின்றோம்.
இப்போ நீங்கள் இது சம்மந்தமாக யார் யார்கிட்ட முறைப்பாடு செய்திருக்கிறீங்க?
இது சம்பந்தமாக நாங்கள் 2018ஆம் ஆண்டு ஜனாதிபதி அவர்களுக்கு எழுத்து மூலம் அறிவித்திருக்கின்றோம். சுகாதார அமைச்சருக்கு எழுத்து மூலம் அறிவித்திருக்கின்றோம். ஆளுநர் அவர்களுக்கும் எழுத்து மூலம் தொண்டர்களுக்கு நியமனம் வழங்கச் சொல்லி கூறியிருந்தோம்.
இப்போ புதிய அரசியல் மாற்றம், ஜனாதிபதியின் மாற்றத்துக்கு பிறகு இதை பற்றி தெரியப்படுத்திருக்கீங்களோ?
புதிய ஜனாதிபதி வந்து எங்களுக்கு இன்னும் தெரியப்படுத்தவில்லை. ஏனெனில் இப்போ தற்பொழுதுதான் பாராளுமன்றத்திலே 175 தொண்டர்களுக்கு நியமனம் வழங்குவது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திலே கதைத்ததுக்கு இணங்க நான் இந்த விஷயத்தையும் இதில் குறிப்பிட விரும்புகின்றேன்.
வடக்கில் மொத்தமாக எத்தனை தொண்டர்கள்? குறிப்பாக யாழ் போதனா வைத்தியசாலையில் 175 பேரும் அது மத்திய அரசு சார்ந்தது.
வடமாகாணத்திலே
வடமாகாண சபைக்கு உட்பட்டு எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்?
வடமாகாண சார்ந்த வைத்தியசாலைகளுக்கு 800 தொண்டர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் 389 பேருக்கு தான் அந்த நியமனம் வழங்கப்பட்டது, ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது.
வழங்கப்பட்டு ரத்து செய்யப்பட்டது,
அவர்களுக்கான நியமன கடிதமும் அவர்கள் கையிலும் இருக்கின்றது. நீதி கோரி அவர்கள் நீதிமன்றம் நாடியிருக்கிறார்கள்.
இல்லை, அப்போ இப்போ எங்களோட பாராளுமன்ற உறுப்பினரான கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு, எம்பி அவர்களுக்கு 170 கடிதங்கள்லாம் போனது. அப்போ மிச்ச கடிதம் அவ்வளவும் 225 கடிதமும் அப்போ இங்கே ஏன் அப்போ நீங்கள் அனுப்பவில்லை அவைகளுக்கு?
அது என்ன சம்பந்தம் என்றால் அந்த 389 பேருக்கு நியமனம் வழங்கப்பட்டு நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவர்கள் தொண்டர்களாக அங்கே இருப்பதற்கு காரணத்தால் அந்த தொண்டர்கள் மட்டும் எங்களுக்கு நியமனம் தர சொல்லி கோரியிருந்தார்கள். இவர்களுக்கு நியமனம் வழங்கி நீதிமன்றத்தை நாடியிருப்பதால் நீதிமன்றத்தின் விடையை பார்த்து கொண்டும் இருக்கின்றார்கள் என்பதால் தான் அவர்கள் வரவில்லை.
இப்போ என்னத்துக்காண்டி அப்போ நீங்கள் இப்போ இந்த ப்ரெஸ் மீட் வைக்கிறீங்க?
அது என்ன பிரச்சனைனா, எல்லா வைத்தியசாலையிலும் ஆளணி பற்றாக்குறை காணப்படுகின்றது. மற்றது எலிக்காய்ச்சல் என்ற ஒரு காய்ச்சல் இந்த வடமாநிலத்திலே பரவி கொண்டு வருகிறது. ஆளணி சரியான பற்றாக்குறையாக இருக்கின்றது. எங்களுக்கு ஆளணி இருந்தால் தான் எங்களால் கடமை ஆற்ற முடியும்.
இந்த பரணி ஆதார வைத்தியசாலையில் நீங்கள் வேலை செய்கிறீங்கள்.
பரணி பிரதேச
வரணி பிரதேச வைத்தியசாலையில்.
பிரதேச வைத்தியசாலை.
அந்த ஆளணியை பற்றி சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன ஆளணி பற்றாக்குறைன்னா எந்த விதத்தை எப்படியா?
என்ன விதமான ஆளணி பற்றாக்குறைன்னு சொன்னால் மேற்பார்வையாளர், அதாவது ஓவர்சியர்னு சொல்கிறது, ஓவர்சியர் நியமனம் வடமாநிலத்திலே பரிசாரர் தான் அதை கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். கூடுதலான ஓவர்சியர்கள் ஓய்விலே சென்று விட்டார்கள். மற்றது சமையலாளர்கள் வைத்தியசாலையிலும் இல்லை, இப்ப குறைந்த அளவிலே காணப்படுகின்றது. மற்றது டெலிஃபோன் ஆபரேட்டர்கள், மற்ற சுகாதார பணி உதவியாளர்கள், மற்ற பரிசாரருக்கான பயிற்சிகள் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்படி கணக்க நியமனங்கள் இருக்கின்றது. அந்த நியமனத்துக்கு இந்த சுகாதார தொண்டர்களிலிருந்து அந்த நியமனம் கொடுத்தா தான் அந்த அவர்களை அந்த நியமனத்துக்கு உள்வாங்க முடியும்.
அப்போ இது சம்பந்தமாக நீங்கள் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பெரிய அதிகாரியாக இருக்கிற சத்தியமூர்த்தி சார் அவர்களுக்கு நீங்கள் அறியப்படுத்தினீங்களோ?
நாங்கள் அவருக்கு அறியப்படுத்தவில்லை. ஏனென்று சொன்னால் எங்களுக்கு வடக்கு மாகாணத்தை நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றது எங்களுக்கு சுகாதார அமைச்சின் கீழ் இருக்கின்ற காரணத்தால் நாங்கள் மாகாண பணிப்பாளர் ஊடாகத்தான் நாங்கள் செல்ல முடியும். அப்போ அவர்களுக்கு இது விஷயமாக நாங்கள் ஏற்கனவே ஆளணி இல்லை இல்லை என்று அறிவித்திருக்கின்றோம். அவர்களும் ஆளுநர் மட்டத்திலே ஆளணி காணாது காணாது என்று பல முறை முறையிட்டிருக்கின்றார்கள்.
நீங்கள் இது சம்பந்தமாக வைத்தியரங்கட ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு அறியப்படுத்தினீங்களோ?
அவருடன் இன்னும் கதைப்பதற்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆனால் இப்போ பாராளுமன்றத்திலே கதைத்த காரணத்தால் தான் அதை வச்சுத்தான் நான் இந்த கருத்தை கூறுகின்றேன்.
நீங்கள் முற்றுமுழுதாக இந்த பிரஸ் மீட்டிங்கு காரணம் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு இது தெரியப்படுத்தணும்ன்றதுக்காகத்தான்.
அவருக்கும் தெரியப்படுத்தி எங்களை அந்த சுகாதார அமைச்சருக்கு கூடாக இந்த நியமனத்தையும் பெற்றுத்தர வேண்டியதாக இருக்கின்றது.
அப்போ இது சம்மந்தமாக அன்றைக்கு கச்சேரி அடியில் வந்து ஒரு இது நடந்தது, போராட்டம் நடந்தது, கவனஈர்ப்பு போராட்டம் மாதிரி. அந்த அதில் நீங்கள் கலந்து கொண்டீங்களா?
அதிலே நாங்கள் கலந்து கொள்ளவில்லை. ஏனென்றால் எங்களுக்கு அதற்கு பிறகு அந்த பாராளுமன்றத்துக்கு இல்லை 175 பேருக்கு நியமனம் கொடுக்கும்படி அந்த பாராளுமன்றத்திலே கூறிய கருத்துக்கு பிறகுதான் எனக்கு பல தொண்டர்கள் எனக்கு கூறியிருந்தார்கள், நாங்களும் 389 பேருக்குள்ளே இருக்கின்றோம், ஆனால் எங்களை பற்றியும் கதைக்க வேணும், அது எங்களை பற்றி எங்களுக்கும் அந்த நியமனத்தை பெற்றுத் தருவதற்கு ஆவண செய்யுங்கள்.
அப்போ அவர் சொல்லியிருக்க தங்களுக்கு லெட்டரை நீங்கள் அனுப்ப சொல்லி, அப்போ நீங்களே அனுப்பிட்டீங்களா?
அவருக்கு நாங்கள் இன்னும் அனுப்பவில்லை. இனிமேல் தான் என் சுகாதார அமைச்சருக்கு அந்த நியமன லிஸ்ட்டை அனுப்பி ஏற்கனவே முதலில் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. இனிமேலும் தேவை என்றால் அந்த லிஸ்ட்டை அனுப்பி வைக்க முடியும்.
இல்லை, இப்போ டாக்டர் சொல்லியிருக்கிறார், டாக்டர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறியிருக்கிறார், உங்களுடைய இந்த எல்லா லெட்டர்களையும் தனக்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்ப சொல்லி. அது சம்பந்தமான ஏதாவது முடிவு எடுத்திருக்கிறீங்களா நீங்கள்?
இன்னும் எடுக்கவில்லை. இனிமேல் தான் இப்போ இந்த ப்ரெஸ் மீட்டிங்கு பிறகு நாங்கள் அந்த தொகுத்து ஆளணியின் நியமன கடிதங்கள் அனைத்தையும் அனுப்பி வைப்போம்.
இது சம்மந்தமாக கடத்தொழில் அமைச்சுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துறீங்களா?
இன்னும் தெரியப்படுத்தவில்லை. அவருக்கு தொடர்பு கொள்வதற்காக இருக்கின்றோம். இன்னும் தொடர்பை ஏற்படுத்தவில்லை. வெகு விரைவில் அவருடன் நேரடியாக நின்று
அப்போ யாழ் மாவட்ட மற்ற சக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தெரியப்படுத்துறீங்களா இது சம்பந்தமாக?
அவர்களுக்கும் இப்போ அவர்கள் இப்போ வந்து புதுசாக வந்திருக்கின்றார்கள். ஆனால் மீடியா மூலம் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். இப்போ இனிமேல் அவர்களும் நேரடியாக தெரிவிப்பதற்கு தயாராக இருக்கும்.
நன்றி அண்ணா.